அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பாக்கெட் பாலில் எப்படி வெண்ணெய் எடுத்து வீட்டிலேயே நெய் செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு வாரமாக இது எங்கள் வீட்டில் சேர்த்து வச்ச பால் ஏடு. இந்த பால் ஏடை நம்ம இப்போ ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி அரைச்சிட்டு வந்துட்டோம். இப்போ இதை அரைச்சிட்டு வந்ததை ஒரு பாத்திரம் வச்சு எல்லாத்தையும் அதில் போட்டுக்கலாம். இதில் ஐஸ் வாட்டர், நல்லா ஐஸ் வாட்டர் ஊற்றி இதையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 10 நிமிஷம் இப்படி பண்ணிட்டு இருந்தோம்னா இந்த வெண்ணெய் தனியாக வந்துடும். இப்படியே நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா வெண்ணெய் மட்டும் தனியாக வந்துடும். இப்போ இந்த வெண்ணெயெல்லாம் நல்லா வந்துருச்சு. இந்த வெண்ணெயெல்லாம் நம்ம ஒரு பாத்திரம் வச்சு இப்படி எடுத்து போட்டுடலாம். இது பாக்கெட் பால் தான், ஆனால் பசும்பாலே பாக்கெட்டில் விற்கிது. பசும்பால் தான் நல்லா இப்படி மஞ்சளாக வரும் வெண்ணெய். பசும்பால் வாங்கிட்டிங்கன்னா நிறைய வெண்ணெய் கிடைக்கும் நமக்கு. நல்லா இவ்வளோ வெண்ணெய் கிடச்சிருக்கு. வெண்ணெயாக வேணும்னாலும் வச்சுக்கலாம். இதை இப்போ நம்ம நெய் காசிக்கலாம். இந்த தண்ணியெல்லாம் வடிச்சிடலாம்.
தம்பி, அப்படி போய் நில்லு.
இந்த காசின வெண்ணெயை எடுத்த வெண்ணெயை அப்படியே வச்சு காசலாம். இந்த அடி பிடிக்காமல் இந்த மாதிரி கிளறிட்டே இருக்கலாம்.
இப்போ அதில் இருக்க அந்த தண்ணியெல்லாம் நல்லா வற்றிட்டு நெய் மட்டும் தனியாக பிரிஞ்சு வரும். அது வரைக்கும் நம்ம கொதிக்க விடுவோம். இது நல்லா இப்போது மெல்ட் ஆகிருக்கு. இந்த மெல்ட் ஆனது இந்த உள்ளே இருக்க தண்ணியெல்லாம் நல்லா வற்றிட்டு நெய் மட்டும் தனியாக பிரிஞ்சு வரும். அது வரைக்கும் நம்ம இப்படி கலரிட்டே இருக்கலாம். நெய் தனியாக வர ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தண்ணியெல்லாம் வற்றிட்டு நெய் தனியாக வருது. கொஞ்சம் அந்த கீழே இருக்க அந்த இதெல்லாம் வந்து கொஞ்சம் ப்ரௌன் ஆகும். இந்த வண்டலெல்லாம் கொஞ்சம் ப்ரௌனாக வரும்போது நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த சலசலன்னு வருது பற்றியா, அந்த சலசலப்பெல்லாம் அடங்கிடும். இந்த தண்ணி இருக்கிற வரைக்கும் தான் அந்த சலசலப்பு இருக்கும். நெய் தனியாக வந்துருச்சு. இப்போ இது கடைசியாக நம்ம என்ன சேர்க்க போகிறோன்னா முருங்கைக்கீரை சேர்க்கணும். முருங்கைக்கீரை நம்மக்கிட்ட இல்லை அப்படின்றதுனால கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் சேர்த்தோம்னா நல்ல வாசம் இருக்கும். முருங்கைக்கீரை போட்டால் எப்படி வாசம் இருக்குமோ அதே மாதிரி வெந்தயத்துலேயே நல்ல ஒரு வாசம் கொடுக்கும். கடைசியாக இந்த முருங்கைக்கீரைக்கு பதிலாக இப்போ நம்ம இந்த வெந்தயம் சேர்த்துருக்கோம். இந்த நெய் முறிக்கிறதுக்காக முருங்கைக்கீரை சேர்ப்பாங்க. முருங்கைக்கீரை இல்லை அப்படின்றதுனால வெந்தயம் போட்டிருக்கோம். அவ்வளோதான். இந்த ப்ரௌனாக வந்துருச்சு. இப்போது அடியிலெல்லாம் ப்ரௌன் ஆகிடுச்சு. இதுக்கு மேலே வச்சோம்னா தீஞ்சு போயிடும். அதனால் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே ஆற விட்டுடலாம். நல்லாவே நெய் வாசனை இப்போவே வருது. அப்படியே ஆற விட்டுட்டு ஒரு பாட்டிலில் மாற்றிக்கலாம். நெய் நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை வேறு பாட்டிலில் மாற்றிக்கலாம் வடிகட்டிட்டு. நம்ம வீட்டிலேயே தயாரித்த சுத்தமான பசு நெய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.